ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இந்த பொரிச்ச குழம்பு ரெசிபி ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிக்கும். நானும் பார்த்துருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வச்சுட்டு பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு புல்லட் மிக்சி வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்டில், ஆஃபரில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூறுபான்னு சொல்லியிருந்தாங்க. அதான் வாங்கியிருந்தேன். இந்த கலர் பாருங்கள், நல்லா டார்க்கு ரெட்டு, அது பிங்காக தெரியுது. இதுக்கு ஒரு மூணு ஜார் கொடுத்துருந்தாங்க. ஒரு மீடியம் சைஸ் ஜாரு, ஒரு குட்டி ஜார் ஒன்று, ஒரு மில்க் ஷேக் போடுற மாதிரி, ஒரு ஸ்மூதிலாம் அரைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஜார் கொடுத்துருந்தாங்க. இது ஆனால் இது எப்படி அரைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த புல்லட் ஜாரு, புல்லட் மிக்சி வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இதில் நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கிற மாதிரியே இருக்குது, ஒரு ஃபீலிங் இருக்குது. இது எப்படி அரைக்கணும் அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றிட்டேன், அதனால் மையலையா இல்லை ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணுமா அப்படின்ற மாதிரி மெத்தட் எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது நல்லா அரைக்குமான்றது எனக்கு தெரியல. மொத மொதல் இன்றைக்கி தான் இந்த குழம்புக்காக தேங்காய் அரைச்சேன். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. இதை ரிட்டர்ன் கொடுக்கலாமா வச்சுக்கலாமான்ற ஒரு சந்தேகத்தோடு தான் உங்ககிட்டையும் இதை காமிக்கலாம் அப்படின்ட்டு நான் இப்போ காமிக்கிறேன். நான் பார்க்க அழகாக இருக்குது, நல்லா மிக்சியும் நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா ஒர்த்தபுளாக தெரியுது. ஆனால் வந்து மைய அரைக்க மாட்டேங்குது. நம்ம சாதாரணமாக மிக்சியில் அரைப்போம் பார்த்தீங்களா, நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நிறைய மூடிலாம் கொடுத்துருந்தாங்க, வாஷர்லாம் கொடுத்தாங்க. இது என்ன ஜூஸ் போட்டு ஏதாவது ஸ்மூதி மாதிரி அரைச்சிட்டு அதை மூடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இதோட ஒப்பீனியன் இருந்தால் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது எப்படி அரைக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சவங்க சொல்லித்தாங்க எனக்கு. வந்து குழம்பு தாளிச்சிடலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு போட்டிருக்கேன், ஒரு நாலு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். பொரிச்ச குழம்புக்கு அப்படி தான் தாளிக்கணும், சூப்பராக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் அளவுக்கு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடுவோம். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்கிறேன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். அதுவும் சீக்கிரமாக வச்சிடணும், ரொம்ப சிரமப்படாமல் இருக்கணும், அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு. அதனால தான் இப்போ நான் பொரிச்ச குழம்பு வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே வச்சிடலாங்க பொரிச்ச குழம்பு. அதனால தான் இதை வைக்கிறாங்க போல இருக்கு, எல்லாம் ஈஸியாக. மீதி குழம்புலாம் கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து பத்து நிமிஷம் கூட ஆகலை. அந்த காய் வெந்தோடனே மசாலா அரைச்சி போட்ட உடனே டக்குன்னு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இது வந்து சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இல்லை ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலாவை அரைச்சிருவோம்.
எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய்லாம் அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டாக்கா வேலை முடிஞ்சுது. பொரிச்ச குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு. இதை தான் நம்ம இப்போ இது கூட சேர்த்து தேங்காய் கூட சேர்த்து அரைக்க போகிறோம். நான் என்ன பண்ணிட்டேன் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாகவே போட்டுட்டு அப்படியே தண்ணியை இப்போவே ஊற்றிட்டு அரைச்சிட்டேன். அதனால் மையலையா இல்லைனாக்கா ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைக்கணுமா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி அரைச்சதால் எனக்கு என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருந்துச்சு. அந்த பேஸ்ட் வந்து நைஸாக வரும்ல, அது மாதிரி வரல. சரி, எனக்கு ஒரு சந்தேகம், இதை ரிட்டர்ன் கொடுத்துடலாமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தில் தான் உங்கள்கிட்ட கேட்டேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா அப்படி கொர கொரன்னு இருக்குது. கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்க முடியல. நீங்கள் நைஸாக அரைச்சி குழம்புல சேர்த்துக்கோங்க. குழம்புல சேர்த்துட்டு இப்போ காய்கறி வெந்ததுக்கப்புறம் தான் இந்த தேங்காவெல்லாம் இப்போ போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னே இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பொரிச்ச குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான வேலையாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இதுக்கு நான் வத்தல் தான் இப்போ தொட்டுக்கிறதுக்கு வறுக்க போகிறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள் பொரிச்ச குழம்பு, செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வத்தல் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். மாங்காய் ஊறுகாவும் இருக்குது வீட்டில், அதையும் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இன்றைக்கின்ட்டு செஞ்சுருக்கேன். செம்மையாக இருந்தது. எல்லாருமே நல்லா விரும்பி தான் சாப்பிட்டாங்க. இது நம்ம வீட்டிலேயே போட்ட வத்தலுங்கிறதால நல்லா நிறைய பச்சை மிளகா போட்டு செஞ்சுருப்பேன். நிறைய பச்சை மிளகாய், சீரகம்லாம் தூக்கலாக போட்டு செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக சாதம் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம சூடாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த வத்தல் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஊறுகாய் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.